Hi guys, welcome to our channel. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா, இன்றைக்கி fishcurry எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாஃப் கேஜி ஃபிஷ்ஷில் வந்துட்டு எப்படி நம்ம வந்து ஃபிஷ் குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். சட்டி நல்லா ப்ரீஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றியாச்சு. இனி தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போடணும். இப்போ அது நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் இதே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தனியாக உப்பு போடுவோம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி எங்கள் மாமியாரோட ரெசிபி. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்டி வந்து சீக்கிரமாக சூடு ஏறும். அதனால் இது நல்லா வதங்குற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நல்லா மசிகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதோட சேர்ந்து நல்லா வதங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது வந்து நல்லா வதங்கிருச்சு. அது வதங்கிருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கணும், இங்கே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எப்படின்னு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போதும். இப்போது வீட்டிலேயே ஹோம்மேடாக அரைச்ச மிளகு பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ லோ மசாலா போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா சட்டியும் சூடாக தான் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், அப்புறம் மசாலா கருகிரும்.
இப்போது நம்ம புளி தண்ணி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அதிலோட சாறு மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ இதை ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளியில் ஏற்கனவே புளி இருக்கும், அதனால் இப்போ அளவாக போட்டால் போதும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம இதை அப்படியே விட்டுறலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கிற வரைக்கும் நல்லா மூ அடைச்சி மூடி போட்டு அடைச்சி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து சுத்தமாக கழுகி வச்சுருக்க மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு பார்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா அடைச்சி வேக வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ வந்து இதுக்கு மேலே நம்ம டேஸ்ட்டுக்காக தான் இது ஊற்றுறோம். வெளிச்செண்ணெய் ஊற்றிக்கலாம், கோகோனட் ஆயிலு. அது வந்து சின்ன ஸ்பூனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இது குழம்போட டேஸ்ட்டை இன்னும் ஜாஸ்தியாக்கும். இனி கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீன் குழம்பு வந்து பழ வச்சு பழசானால் தான் அதோட டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றி பின்ன க கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ மூடி போட்டு அடைச்சி வச்சிடலாம். இதோட சூட்டுக்கே இது உள்ளேயே நல்லா வேகும். ஸோ அதோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இனி மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா குழம்போட கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இனி இது குழம்பு குழம்பு எப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போதே குழம்போட டேஸ்ட்டு தெரியுது, நல்லா வாசனை வருது. பார்த்தீங்களா மீன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.